தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் ராமநாதபுரம் வடக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக வருகின்ற ஜனவரி 5ஆம் தேதி வாழ்வியல் மாநாடு என்ற ஒரு மாநாட்டை அறிவிப்பு செய்திருக்கின்றோம். இஸ்லாமியர்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய மூட பழக்க வழக்கங்களையும் போதை கலாச்சாரங்கள் கொஞ்சம் ஊடுருவி கொண்டிருக்கிறது, அதையும் எதிர்க்கின்ற விதமாகவும் இஸ்லாம் சொல்லக்கூடிய வாழ்க்கை நெறி தத்துவத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கின்ற விதமாகவும் இந்த வாழ்வியல் மாநாடை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அந்த மாநாடு குறித்த செயல் வீரர்கள் கூட்டம், வீராங்கனைகள் கூட்டம் தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதிலே சில தீர்மானங்களை நாங்கள் நிறைவேற்றியிருக்கின்றோம். இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய சில சிக்கல்கள் குறித்தும் இந்த செயல் வீரர்கள் கூட்டத்திலே நாங்கள் விரிவாக பேச இருக்கின்றோம். அதிலே பெஞ்சல் புயல் பெரிய பாதிப்பை இப்பொழுது தமிழகத்திலும் புதுச்சேரியிலும் ஏற்படுத்தியிருக்கிறது. அதற்காக தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தை சார்ந்த தொண்டர்களும் ஆம்புலன்ஸ்களும் இப்பொழுது சென்னை, விழுப்புரம், பாண்டிச்சேரி, கடலூர் ஆகிய பகுதிகளில் தயாராக நிறுத்தப்பட்டிருக்கிறது. களப்பணியிலே எங்களுடைய சகோதரர்கள் களமிறங்கி இப்பொழுது பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். சமீபத்திலே உத்தரப்பிரதேசத்திலே சாஹி ஜமா மஸ்ஜித், அந்த மசூதியிலே அகழ்வாராய்ச்சி என்ற பெயரிலே அதிகாரிகள் உள்ளே நுழைந்த போது அதை ஜனநாயக அடிப்படையிலே எதிர்க்கின்ற போது அங்கு துப்பாக்கி சூடு நடத்தி 5 முஸ்லிம்கள், அப்பாவி முஸ்லிம்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். பாபர் மசூதி இடித்த ரணம் இன்னும் ஆறாமல் முஸ்லிம்கள் கடும் வேதனையில் இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் வழிபாட்டுத்தல பாதுகாப்பு சட்டம் 1991 இந்தியாவிலே சுதந்திரத்திற்கு பிறகு அனைத்து வழிபாட்டு தலங்களும் எந்த நிலையில் இருந்ததோ அப்படியே அது பாதுகாக்கப்படும், எக்ஸப்ட் பாபர் மஸ்ஜித். பாபர் மசூதியை தவிர அனைத்து வழிபாட்டு தலங்களும், அது கோயிலாக இருந்தாலும் மசூதியாக இருந்தாலும் சர்ச்சாக இருந்தாலும் குரு துவாராக்கராக இருந்தாலும் அனைத்தும் பாதுகாக்கப்படும் என்ற இந்திய அரசியல் சாசன சட்டம் வகுத்த ஒரு சட்டத்தை காலில் போட்டு மிதித்துவிட்டு நீதிமன்றம் உத்தரப்பிரதேசத்திலே மசூதியை ஆய்வு செய்ய திறந்து விட்டிருக்கிறது. இது முஸ்லிம்களுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி ஜனநாயக போராட்டத்தை கையில் எடுக்கின்ற போது அதை வன்முறை போராட்டமாக ஆக்கி முஸ்லிம்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதையும் இந்த செயல் வீரர் கூட்டத்திலே நாங்கள் கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறோம். அன்சாரி, மாநில செயலாளர், தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்.